அதுக்கு போடு இதுக்கு போடுன்னு சொல்லக்கூடாது. அது எங்களுக்கு தெரியும், படிச்ச எங்களுக்கு தெரியும். அதை நீங்க சொல்ல வேணாம். நாங்க போடுவோம், எதுக்கு போடணும்னு எங்களுக்கு தெரியும். நீங்க ஒவ்வொரு நாளும் வந்து அதுக்கு போடு இதுக்கு போடுன்னு சொல்லக்கூடாது.
ஆறு என்ன சொன்னாலும் நான் சொல்ற ஆளுக்கு தான் வாக்கு போடணும். இந்த ஊர் வாக்கு எல்லாமே இந்த பக்கெட்டுக்குள்ள அரிக்கி, சரிதானே? நான் தான் சொல்றேன் தானே, நான் சொல்ற ஆளுக்கு போட்டாச்சு ஒரு புள்ளடி மட்டும்தான், மற்ற கதை கதைக்கப்படாது.
என்ன நீங்க ஆளுக்கு ஒரு அறிக்கை வர்றீர்கள்? ஆ, ஒரு நேரத்துக்கு ஒரு அறிக்கை. ஏற்கனவே ஒற்றுமை இல்லை ஒற்றுமை இல்லைன்ட்டு எல்லாரும் கதைக்கிறாங்க. அதுக்குள்ள ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு ஆளும் வந்து வந்து நீங்க ஒவ்வொரு அறிக்கை வர்றீங்க. என்னன்னு நீங்க அறிக்கை வர்றீங்க? எங்கட குடும்பத்திலே நாங்க எங்களோட உரிமையை தட்டி பறிக்கிறதில்ல. நாங்க சொல்றதே இல்லை. நாங்க யாருக்கு போடுங்க யாருக்கு போடணும்னு சொல்றதே இல்லை. அது ஒவ்வொரு ஆளும் உரிமை. நீங்க வந்து ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொரு கதை கதைச்சிட்டு போறீங்க. எங்களுக்கு தெரியும், நாங்களும் படிச்சிருக்கோம். ஆ, எங்களோட வரலாறை தெரியும், தெரிஞ்சாக்குனாங்க. எங்களுக்கு தெரியும் எப்படி கொடுக்கணும்னு. சும்மா போய் போய் ஒவ்வொரு ஆள் டைம் ஒவ்வொரு ஆள் டைம் போய் பொட்டி பொட்டியா பணத்தை வாங்கிட்டு வந்து நீங்க ஒவ்வொரு நம்ம கூட்டம் கூட்டம் போடுறீங்க. ஆ, நீங்க கூட்டம் போட்டு போட்டு நானே நாலு கூட்டத்துக்கு போயிருக்கேன். நாலு கூட்டத்துக்கு போய் என்னன்னு நான் முடிவெடுக்கிறேன். எங்கட வீட்டில் இருக்க எந்த பிள்ளைக்கே நான் சொல்றேன்ல இதை செய்ய சொல்லி, நீங்க யார் எங்களுக்கு சொல்றதுக்கு? ஆ, எங்களுக்கு தெரியும், எங்களோட மக்களுக்கு தெரியும் எப்படி தீர்மானிக்கணும் என்ன செய்யணும். எங்களோட மக்கள் தீர்மானிப்பாங்க. ஆ, இவ்வளவு காலம் தீர்மானிக்கலையா? நாங்க தீர்மானிச்சிருக்கோம். அதே மாதிரி இதையும் நாங்க தீர்மானிப்போம். எல்லாரும் கொஞ்சம் இருங்க, சரியா? தம்பி தம்பி, நான் சொல்ற ஆளுக்கு தான் நீங்க வாக்கு போடணுமா?
ஓ ஆ என்ன என்ன
நான் சொல்ற ஆளுக்கு தான் தம்பி வாக்கு போடணும்.
நீ யாரு? ஆ நீ சொல்ற ஆளுக்கு நான் ஏன் வாக்கு போடணும்? என்ன ஆள் ஆளுக்கு வந்து நான் சொல்ற ஆளுக்கு போடு, நான் சொல்ற ஆளுக்கு போடு. இத்தனை வருஷமா நீ சொல்லியா நான் போட்டு போட்டேன்? ஆ எனக்கு தெரியும் ஆறுக்கு வாக்கு போடணும், ஆறுக்கு போட்டா என்ன நடக்குன்னு எனக்கு தெரியும். அதை நீங்க சொல்ல தேவையில்லை, விளங்குதா? சும்மா ஆளுக்கு வந்து எனக்கு போடு அவனுக்கு போடு, ஆறாவது வந்தேன்டா எனக்கு போடு எனக்கு போடு நான் போடுவோம். இத்தனை வருஷமா போட்டேன் எனக்கு தெரியும். பாருங்க, ஆறுக்கு போடணும் எவருக்கு போடணும் சொல்ல தேவையில்லை. உங்களோட பிரச்சாரத்தை செய்யுங்க, அது பிரச்சனை இல்லை. ஆறுக்கு போடணும் நாங்க மொழி செய்வோம், விளங்குதா?
மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது எங்களோட பொறுப்பும் கடமையும், அதைத்தான் செய்கிறோம். ஒவ்வொரு ஆளும் என்ன செய்வாங்கன்றது நான் உங்களுக்கு சொல்லத்தானே வேணும். சரி சரி, நீங்கள் இனி உங்களுக்கு விருப்பமான ஆட்களுக்கு பார்த்து போடுங்க. ஆ, மக்களே தீர்மானியுங்க. மக்கள் சக்தி தான் மாபெரும் வெற்றி.